ஒருவேளை அந்த பையன் சமாதானம் இருக்குமா?
தெரியலம்மா. நேத்திக்கு இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் கோவம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியறாரு. அவர் வந்ததும் நான் டீ கொடுத்தேன், வாங்கி குடிச்சிட்டாரு.
ஹம், என்ன ஓடி கோவமா இருந்தாலும் அந்த பையன் நல்ல பையனாதான் தெரியுது. இவ அனுசரிச்சு நடந்துக்கணுமே. சரி வா, அந்த பையன் வரதுக்குள்ள நாம இதெல்லாம் எடுத்துட்டு உள்ள போவோம்.
சரிம்மா.
இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
இல்ல போதும் போதும்.
டேய், நல்லா சாப்பிடுறா.
ஆ,
யமுனா, நீயும் பக்கத்துல உட்காரு.
ம்
ஆமா யமுனா, வா வந்து உட்காரு.
இல்லம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நீங்க அவருக்கு வைங்க.
யமுனா, நீ வா, பக்கத்துல உட்காரு.
இல்ல மாமா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேனே.
நீ உட்காருன்னு சொல்றேன்ல, உட்காரு. ம், போ, போய் உட்காரு, போ.
மாமா.
ஐயோ தம்பி, தம்பி
எங்க?
ஐயோ.
என்னாச்சு?
எனக்கு போதுங்க.
தம்பி உட்கார்ந்ததோ எந்திரிச்சிட்டீங்களே.
இல்ல, நான் அவ்வளவுதான் சாப்பிடுவேன்.
நிவினு, நீ எவ்வளவு சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியாதா?
எனக்கு தான் போதுன்றலண்ணே.